Srivilliputhur சூடிக் கொடுத்த சுடற்கொடிக்கு மூக்குத்தியும் கெம்பு ஒட்டியானமும் தங்க சிலம்புகளும் நவரத்தனம் பொதிந்த சிங்க பிரபையும் சமர்ப்பித்து திருக்குளத்துக்கும் கல்கட்டுக்கும் நடு மண்டபத்துக்குமாக லட்சம் பொற்காசுகள் கொடுத்த பின்னர் பயணத்தை தொடர்ந்தேன். புறப்படும் சமயம் ஒரு வேடிக்கை நடந்தது. புயல் வேகமாக ஒரு புரவி வீரன் மூடி போட்ட வெள்ளி பாத்திரம் ஒன்றை எடுத்து வந்து ஹரிதாசரிடம் கொடுத்து ஏதோ சொன்னான். பாத்திரத்துடன் என்னிடம் வந்த ஹரிதாசர்,
திருமாலிருஞ்சோலையிலிருந்து பிரசாதம் வந்திருக்கிறது. கள்ளழகரை சேவித்துவிட்டு தாங்கள் திரும்பிய போது கொடுக்க மறந்து விட்டார்களாம். பிரத்யேகமாக தயாரித்து அனுப்பியிருக்கிறார்கள். இன்னும் கூட சூடாக இருக்கிறது. அழகருக்கு நிவேதனம் செய்த கையோடு அவ்வளவு வேகமாக கொடுத்தனுப்பியிருக்கிறார்கள்.
பாத்திரத்தை திறந்து பார்த்தேன். நெய் வழிய வழிய சர்க்கரை பொங்கல் நிறைந்திருந்தது. விஜயநகர சாம்ராஜ்யத்தில் லட்சக்கணக்கில் ஏழைகள் அரை வயிற்று கஞ்சிக்கும் அல்லல் படுகிறார்கள். சக்கரவர்த்திக்கு சர்க்கரை பொங்கலை தருவதற்காக பல காத தூரம் கடந்து புரவி வீரன் பறந்து வருகிறான். இருந்தாலும் தெய்வ நைவேத்தியம் என்பதால் சாப்பிடுகிறேன் என்று கூறி அதை சுவைத்தேன். அமிர்தமாயிருந்தது.
இதன் பெயர் சர்க்கரை பொங்கல் அல்ல சக்கரவர்த்தி, அக்கார வடிசில். அது சாதத்தை வெறும் தண்ணீரில் வடிப்பது, இது பாலில் வடிப்பது.
<laughs> நானும் வைணவன்தான், திருமால் அடியான்தான். ஆனால் உங்களைப் போல பெருமாள் கோவில் பிரசாதத்தை கூட பக்தி பரவசத்துடன் கொண்டாட என்னால் முடியவில்லை ஹரிதாசரே.
திருமாலிருஞ்சோலை அக்கார வடிசிலுக்கு தனி மகிமை உண்டு சக்கரவர்த்தி. ஒரு முறை அழகரை வேண்டிக் கொண்டு 100 தடா அக்கார வடிசிலை செய்தாள் ஆண்டாள். ஏறு திருவுடையான் இன்று வந்து இவை கொள்ளும் கொலோ, இன்று வந்து இத்தனையும் அமுது செய்திடப் பெறில் நான் 1 100 ஆயிரமாக கொடுத்து பின்னும் நாளும் செய்வேன் என்று பாடினாள். ஆனால் அந்த வேண்டுதலை நிறைவேற்றாமலே அரங்கனுடன் ஐக்கியமாகிவிட்டாள். பின்னாளில் திருமாலிருஞ்சோலைக்கு வந்த உடையவர் ராமானுஜர் ஆண்டாளின் சார்பில் அக்கார வடிசில் செய்து அழகருக்கு சமர்ப்பித்தாராம். அதனால் இந்த கோவிலின் அக்கார வடிசிலுக்கு தனி மகிமை உண்டு.
தெய்வ குற்றமாக எதுவும் பேசக்கூடாது என்பதை புரிந்து கொண்டு அதன் பிறகு எல்லா திருத்தலங்களையும் வாய்மூடி மௌனியாகவே வழிபட்டேன். கரிவலம் வந்த நல்லூரில் பால்வண்ண நாதரை தரிசித்து சங்கர நாராயணர் ஆலயத்துக்கு வந்து நாகதீர்த்தத்தில் நீராடி சங்கர நாராயணரையும் கோமதி அம்மையையும் வணங்கி தட்சிண காசிக்கு வந்து திரிகூடாசலத்தில் ஆகாச கங்கையில் நீராடி அகஸ்திய பர்வதத்தில் கல்யாண தீர்த்தத்தில் ஸ்நானம் செய்தேன். அகஸ்தீஸ்வரருக்கு கோபுரம் கட்ட உத்தரவிட்டு கஜேந்திர மோட்சத்துக்கு வந்து சுவாமியை சேவித்தேன். அடுத்து சாலிவடபுரத்துக்கு வந்து வேணுவனநாதர் என்ற நெல்லையப்பரையும் காந்திமதி அம்மை என்ற வடிவுடை நாயகியையும் துதித்தேன். தாமிர சபையும் அக்ரஹாரமும் நிறுவ மானியம் அளித்தேன். பிறகு வானமாமலை வந்து தோத்தாத்திரிநாதனுக்கு எண்ணெய் அபிஷேகம் செய்து ஸ்ரீவரமங்கை நாச்சியாரை தரிசனம் செய்தேன். அங்கிருந்து வாமன கஷேத்திரமாகிய திருக்குறுங்குடிக்கு வந்து சேர்ந்து பஞ்ச நம்பிகளையும் வள்ளி நாச்சியாரையும் மகேந்திரநாதர் என்ற சிவபெருமானையும் வணங்கிவிட்டு குமரி முனைக்குச் சென்று வலது கையில் ருத்ராட்ச மணி ஏந்தி புன்னகை பூத்த முகத்துடன் கிழக்கு நோக்கி தவக்கோலத்தில் நின்று அருளும் பகவதி அம்மனை வணங்கினேன். தேவியின் மூக்கில் பளபளக்கும் மூக்குத்தியின் ஒளி வழி தவறிய கடல் யாத்ரிகர்களுக்கு திசை காட்டுகிறது என்று சொல்கிறார்கள். எத்தனை உண்மை! அடுத்து திருச்செந்தூருக்கு வந்து வள்ளி தேவயானை சமேதராக திகழும் சுப்பிரமணிய சுவாமியை வணங்கி வழிபட்டு ஆழ்வார் திருநகரி தொடங்கி திருத்தொலைவில்லி மங்கலம் வரையுள்ள நவ திருப்பதிகளில் வணங்கி சேதுவுக்கு போய் ராமச்சந்திரமூர்த்தி தனது தனுசின் நுனியை ஊன்றியதாக போற்றப்படும் தனுஷ்கோடியை படகின் மூலம் அடைந்தேன். தென் பாரதத்தின் தெய்வீக சிறப்புகளை ஓரளவேனும் தரிசித்து முடித்தோம் என்று உள்ளத்தில் ஆனந்தம் நிறைந்தது. இந்த பகுதிகளில் கடற்கரைகள் பெரும்பாலும் நீண்ட மணற்பரப்போடு வெகு அழகாக இருக்கின்றன. மேற்கு கடற்கரை ஓரத்தை நான் கொஞ்சம் கொஞ்சம்தான் பார்த்திருக்கிறேன். என்றாலும் பார்த்த வரையில் கரடுமுரடான கல்லும் பாறையுமாகத்தான் இருக்கிறது. இங்கே எவ்வளவு மென்மையான மணல்! காலினால் மணலை அலைந்து கொண்டு சிறு சிறு கிளிஞ்சல்களை உதைத்து பந்தாடியவாறு நீர்க்கரையை அடைவது சுகமாக இருந்தது. கட்டுமரங்கள் மொத்தமும் கடலுக்குள் போயிருந்தன. இன்னும் கரை திரும்புவதற்கான நேரம் வரவில்லை. ஆங்காங்கே ஒன்றிரண்டு மீன் வலைகள் மட்டும் வெயிலில் காய்ந்து கொண்டிருந்தன. சற்று தூரத்தில் மீனவர் குடிசைகள் சில தென்பட்டன.
மீன் பிடிக்கும் பகுதிகளுக்கே உரிய வாசனை காற்றில் கலந்து மிதந்து வந்து கொண்டிருந்தது. பின்னாலேயே மொய்த்துக் கொண்டிருந்த பரிவாரங்களை வரவேண்டாம் என்று தடுத்து விட்டேன். இந்த பட்டு பீதாம்பர உடைகள் எவ்வளவு கசகசவென்று இருக்கின்றனவோ அதே போலத்தான் இந்த பட்டாளமும். உடம்பில் ஒட்டிக்கொள்ளவில்லையே தவிர அந்த நெருக்கம் மனசுக்கு பிடிக்காத ஒன்று. தனியாகவே தண்ணீர் கரையை அடைந்தேன். அலைகள் பெரிதாக ஆர்ப்பரித்து எழுந்து பிறகு ஞானியைப் போல தன்னுள் தானே சுருண்டு கொண்டு மடங்கி வடிவம் சிறுத்து கரையை அடைந்ததும் பொடி பொடியாக மறைந்து போவதை பார்க்கையில் தன்னைத்தானே பெரியவனாக நினைத்துக் கொள்ளும் மனிதன் பக்குவம் பெற்று மாயை விலகி பரமனிடம் சரணாகதி செய்து அவனுள்ளே ஐக்கியமாவதைப் போல் இருந்தது. எப்போதும் இடையிலேயே செருகி வைத்திருக்கும் உடைவாளை கழற்றி பக்கத்தில் வைத்துவிட்டு சிந்தனையில் ஆழ்ந்தேன். விஸ்ராந்தியாக கைகளை பின்புறம் ஊன்றிக்கொண்டு இரு கால்களையும் நீட்டிக்கொண்டேன். அலை மழலைகள் ஓடி வந்து சில சமயம் என் கால் விரல்களை குறுகுறுக்க வைத்துவிட்டு ஒளிந்து கொண்டன. சில சமயம் என் கணுக்கால் வரையில் நீர் நனைத்தது. எப்போதாவது ஒரு முறை முழங்கால்கள் அலை நீரில் அமிழ்ந்தன. இத்தனை காலமும் நான் வாழ்ந்திருக்கும் வாழ்க்கையும் செய்திருக்கும் யுத்தங்களும் பெற்றிருக்கும் வெற்றிகளும் அர்த்தமுள்ளவைதானா என்று எண்ணி பார்த்தேன். குழப்பம்தான் மிஞ்சியது. தத்துவ ஞானிகளும் வேதாந்திகளும் தான் தனிமையில் இருக்கலாம். கட்டுக்குள் அடங்கிய சிந்தனைகள் அவர்களுக்கு உதிக்கும். என்னை போன்ற லௌகீக மனிதன் தனியாகவும் இருந்து சிந்திக்கவும் முயன்றால் பைத்தியம்தான் பிடிக்கும் என்று நினைத்து சிரித்து கொண்ட சமயம்,
ஏய் ஏய் பெண்ணே, நில்லு நில்லு
ஏய் பெண்ணே, நில்லு நில்லு
என்று பல கூக்குரல்கள் ஒரே சமயத்தில் கேட்டன. திடுக்கிட்டு திரும்பினேன். ஒரு மீனவ பெண் கையில் ஒரு குவளையுடன் என்னை நோக்கி வந்து கொண்டிருந்தாள். அவள் என்னிடம் வருவதற்குள் 2-3 சேவகர்களும் தளபதிகளும் பாய்ந்து வந்து அவளை நிறுத்தினார்கள்.
ஏய், யாரென்று நினைத்துக் கொண்டு நீ பாட்டுக்கு வருகிறாய்? இவர் சக்கரவர்த்தி கிருஷ்ணதேவ மகாராயர்.
ஓ, அப்படியா
என்று கண்கள் விரிய ஆச்சரியப்பட்ட அந்த பெண்,
பாவம், யாரோ ஒரு மனுஷன் ரொம்ப நேரமா தனியா உட்கார்ந்துருக்கிறாரே, தாகத்துக்கு மோர் கொடுப்போமேன்னு எடுத்துட்டு வந்தேன்.
சீச்சி, நீயும் உன் அசிங்கம் பிடித்த குவளையும் போ தொலைவில்.
என்று கையை ஓங்கினார் தளபதி.
ஐயா, இல்லை ஐயா, குவளைய சுத்தமா கழுவித்தான் மோர் எடுத்து வந்தேன்
என்றாள் அவள் விடாமல். தளபதி, நீங்கள் பேசாமல் போங்கள் நான் சற்று கடுமையாக அதட்டவே அவரும் அவருடன் வந்திருந்த சேவகர்களும் திரும்பிச் சென்றார்கள். நீ கொடுமா என்று கை நீட்டினேன்.
குவளைய சுத்தமா கழுவி விட்டு தான் மோர் கொண்டு வந்திருக்கிறேன் மகாராஜா
என்றாள் அந்த பெண் முகம் மலர.
ரொம்ப நேரமா உங்களை கவனிச்சுட்டு தான் இருந்தேன். யாரோ சாதாரண மனுஷன்னு தான் நினைச்சேன். நாடாளும் மகாராஜான்னதும் இன்னும் சந்தோஷமா இருக்கு.
எனக்கும் சந்தோஷம்தான். கொடு. வாங்கி அருந்தினேன். அந்த மாலை வேளையில் அந்த நீர்மோருக்குத்தான் எவ்வளவு சுவை! ஆஹா, ரொம்ப ருசியாக இருந்தது பெண்ணே என்று சொல்லி கையில் இருந்த ஒரு கடகத்தை உருவி, இந்தா இதை வைத்துக்கொள்.
மகாராஜா.
ஸோ இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற இந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. ஓகே, ஒலி புத்தகங்கள் மட்டுமில்ல, சிறந்த கதைகள் வீடியோ பிலிமாகவும் நிறைய நாடகங்கள் தியேட்டர் பிளேயாகவும் இந்த சேனல்ல வரப்போகுது. இந்த சேனல்ல நீங்க பார்க்கிற, யூடியூப் சேனல்ல நீங்க பார்க்கிற பகுதிகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்ன தொடர்பு கொண்டு என் கூட பேசலாம். என்னுடைய மொபைல் நம்பர் 9841153973. இதுக்கு மேல இவ்வளவு ப்ரோக்ராம் நாங்க செய்யறோம் இல்லையா, இதுக்கு ஏராளமான பொருள் தேவைப்படுது, பொருட்செலவு இருக்கும். ஆனால் நீங்க இதுக்கு ஏதாவது கான்ட்ரிபியூட் பண்ண விரும்புனீங்கன்னா என்னுடைய ஜிபே நம்பர் 9841153973. எனக்கு என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர்ல ஒரு சின்ன இன்டிமேஷன் கொடுத்துட்டு நீங்க உங்களுடைய நீங்க கொடுக்கிற ஃபண்டை எனக்கு அனுப்பலாம். Thank you.